பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் 8. மென்மையான இதயம்தான் அதிகம் நோகிறது. சௌமியா வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கினாள். அந்த பல மாடி கட்டிடம் வெயிலில் மின்னியது. உச்சி வெயிலில் பளீரிட்ட பெயிண்ட், கண்ணாடி வளைவுகளை ஒரு நிமிஷம் பார்த்து கொண்டு நின்றாள். இங்குதான் ஒரு இடத்தில் ரிஷி இருக்கிறான். எல்லா இதயங்களையும் திருடிக் கொண்டவனாய். சௌமியா மெதுவாக லிப்ட் பயன்படுத்தாமல் படியேறினாள். மனதில் ஒரு குழப்பம், கலக்கம், இனம் புரியாத பயம், சொல்லத் தெரியாத ஒரு தவிப்பு. ரிஷி முகத்தை பார்த்துவிட்டு போனால் கூட போதுமென்று இருந்தது. வீட்டில் அப்பா, அம்மா, தம்பி, தங்கை, மேல் மாடியில் கஸ்தூரி. எனவே ரிஷியுடன் பேச முடியவில்லை. பொதுவாகவே வீட்டில் ரிஷியுடன் அனாவசியமாக பேச அனுமதித்ததில்லை நமச்சிவாயம். இந்த ஒரு வருடமாகத்தான் மாமா வீட்டில் தங்கியிருக்கிறான். மஞ்சள் காமாலை வந்து படுத்து எழுந்த பிறகு தனியாக ஹோட்டல் சாப்பாடு வேண்டாம் என்று ரிஷியை வீட்டுக்கு அழைத்து வந்து விட்டார். வீட்டில் ஒரு மூலையில் ரிஷி இருக்கிறான் என்ற பரவசம் அனுவுக்குள் புகுந்து அவளை சிலிர்க்க வைக்கும். சின்ன மௌன புன்னகை, நலம் விசாரிக்கும் கண்கள். சௌமியா ரிஷியின் அலுவலகத்திற்குள் நுழைந்தாள். ரிஷி தனி கேபின். அவன் இல்லை, எம்டி ரூமிற்கு போயிருப்பதாக சொன்னார்கள். மெல்ல உட்கார்ந்தாள். மனசு என்னென்னமோ பேச திட்டம் போட்டாலும் ரிஷியை பார்த்ததும் மௌனமாகிவிட்டது. ஹாய் சௌமி. வேகமாய் உள்ளே வந்தான் ரிஷி. என்ன திடீர்னு? என்ன விஷயம்? என்னாச்சு என் புஜ்ஜி குட்டிக்கு? ரிஷி சொல்லு. எனக்கு என்னவோ பயமா இருக்கு. என்ன பயம்? திரும்பவும் சுனாமி வரும்னா? அது இல்லை. பயம் பயம்னா எதனால பயம்னு சொல்லேன். கஸ்தூரி. போச்சுடா. உன்னை பயமுறுத்துற அளவுக்கு கஸ்தூரி கோரமா இருக்காளா? அதில்லை. பின்ன வந்து வந்து சௌமியா திணறினாள். சொல்லுமா, நீ என்னை விட்டுருவியா? ஏய், what do you mean? பேச முடியாமல் கண் கலங்கியது. உதட்டை இறுக அழுத்தி கொண்டாள். விரல்களை கோர்த்து கோர்த்து பிரித்தவளை நிமிஷ நேரம் பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தான் ரிஷி. அவள் மனதில் கலக்கம் புரிந்தது. சிரிப்பு வந்தது. ஆனால் அதை தாங்க முடியவில்லை. இவள் ஏன் என் உயிருக்குள் புகுந்து ஆட்டுவிக்கிறாள்? உள்ளே ஆழத்தில் இருக்கும் உணர்வுகள் இவளால் தான் சிலிர்ப்படைகிறது. மூச்சு காற்றே இவள்தான். இது ஏன் புரியவில்லை? ரிஷி கேபின் கதவை சாற்றிவிட்டு சௌமியாவிடம் வந்தான். அருகில் அமர்ந்து தோளில் கைப்போட்டு தன் மேல் சாய்த்து கொண்டான்.
அதில் இன்னும் சலுகையானாள் சௌமியா. என் செல்ல பூனைக்குட்டிக்கு என்னாச்சு? என்ன கலக்கம்? யார் வந்தாலும் உன் இடத்தை நிரப்ப முடியாதுடா சௌமி. என் மனசு மாறுமோன்னு நீ ஏன் பயப்படறே? கஸ்தூரியை நான் விரும்புறதா இருந்தா +2 படிக்கிறப்பவே விரும்பியிருப்பேன் இல்லையே ஏன்? மனசு அது எல்லோரையும் விரும்பிடாது சௌமியா. கஸ்தூரி நல்ல பெண். ஒரு மிருகத்தோட கையில சிக்கி நடுத்தெருவுல நிக்கிறா. எனக்கு தெரிஞ்ச என் பால்ய தோழி. அவளுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். அது தப்பா? புரியுது ரிஷி. ஆனா. ஆனா ஆவன்னா சொல்லவா இங்கே வந்தே? கஸ்தூரிக்கு என்ன பண்றதா உத்தேசம்? முதல்ல ஒரு வேலை. அப்புறம் தபால்ல மேற்கல்வி. கடைசியில அவ குடும்பத்தோட அவ சேரணும். வேலை கிடைச்சதும் கஸ்தூரியை லேடீஸ் ஹாஸ்டல்ல சேர்த்துடலாம். வேண்டாம் அவசரமாய் மறுத்தாள் சௌமியா. ஏன்? எனக்கும் கஸ்தூரி மேல் பரிதாபமும் பரிவும் இருக்கு ரிஷி. கர்ப்பிணிப் பெண். அதனால நம்ம கண்காணிப்புல இருக்கிறது நல்லது. ஆனா இவ இப்படியே இருந்துவிட முடியாது. அப்பா அம்மா கூட சேரணும். ஒரு நல்ல லைஃப் அவளுக்கு அமையணும். அதே நினைப்புதான் எனக்கும் சௌமியா. புரியுது. ஆனா என்னவோ தவிப்பு. உன்னை பார்த்தா சரியாயிடும்னு தோணுச்சு. வீண் கலக்கங்கள்ல மூழ்கிறதுதானே மனுஷனோட இயல்பு. சரி, என்ன சாப்பிடறே? உன்னை. அப்படியே கடிச்சு திங்கலாம் போல இருக்கு. அதிகமா தின்னா குண்டாயிடுவே ரிஷி கொஞ்சினான். I don't care Soumya பிரதிபலித்தாள். நான் ஒரு அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படறேன் சௌமி. எனக்கு கூடத்தான் அப்படி ஒரு ஆசை. ஆனா நாம நினைக்கிறது எல்லாம் நடந்துடறதா? கற்பனைக்கு எதிரான லைஃப்தான் அமையுது சௌமியா சிரித்தாள். ஏய். ரிஷி அவள் காதைப் பிடித்து திருகினான். கஸ்தூரிக்கு நல்லது செய்ய நினைத்து இதுதான் நல்லது என்று இருவரும் சில எண்ணங்களை முன் வைத்தார்கள். ஆனால் தனக்கு எது நல்லது என்பதில் கஸ்தூரி தீர்மானமாக இருந்தாள். நன்றி, வணக்கம்.